ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. ஹல்லேலூயா. வல்லமை உள்ளவரே ஸ்தோத்திரம், மகிமை நிறைந்தவரே ஸ்தோத்திரம், மகத்துவமானவரே ஸ்தோத்திரம், கர்த்தாதி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம், சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். வல்லமை உள்ளவரே ஸ்தோத்திரம் அப்பா. உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதத்திலே உட்காரும்படி அருள் செய்கிறவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 32வது வசனம். Let's turn our Bibles to Proverbs chapter 16 and verse 32. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். நான் மறுபடியும் வாசிக்கிறேன். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். Proverbs 16 and verse 32. He that is slow to anger is better than the mighty, and he that ruleth his spirit than he that taketh a city.
நீதிமொழிகள் 25:28 நாம் வாசிக்கிறோம். தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். He that hath no rule over his own spirit is like a city that is broken down and without walls. So we are called to have control over ourselves. நம்முடைய சுயத்தை நாம் கட்டுப்படுத்த அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். Man finds himself the slave of his own heart instead of being the master of it. உன்னுடைய இருதயம் உன்னை எங்கே கொண்டு போகிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய இருதயம் நம்ம மனதின் வழியிலே நம்முடைய சித்தத்தின்படி நாம் செல்லக்கூடாது. கர்த்தர் நமக்கு நியமித்த பாதையிலே தான் நாம் செல்ல வேண்டும். நம்முடைய மனதை நாம் அடக்க வேண்டும். That's why we read, we bring every thought to the subjectivity of Christ. Hallelujah. நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு உரியவைகள் அல்ல. நம்முடைய போராயுதங்கள் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். We read in 2 Corinthians. Let's turn our Bibles to 2 Corinthians chapter 10 and verse 5. Casting down imaginations and every high thing that exalteth itself against the knowledge of God, and bringing into captivity every thought to the obedience of Christ. And bringing into captivity every thought to the obedience of Christ. நம்முடைய for the weapons of our warfare, they are not carnal, they are mighty through God to the pulling down of strongholds. See, ruling the spirit, it means it supposes labor, constraint and exercise. We have to conquer our self. சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம்னு ஒரு பாட்டு கூட இருக்கு. It was said that Alexander, who conquered the world, was a slave to intemperate anger and slew Clitus, the best and most intimate of all his friends.
அப்படியாக நம்முடைய மனதை அடக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுடைய சிந்தனைகளிலே கர்த்தாவே அதை எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.